ஐயா யாரு நீங்க? முதல்ல மேலே ஏத்துருங்க ஐயா.
அம்மா, தண்ணித்தாக அதிகமா இருக்கு, குடிப்பதற்கு கொஞ்சம் தண்ணி தாருங்களம்மா.
ஐயா இந்தாங்க.
தூங்கிறீங்களே, நான் ஏதுங்க
ஐயா முதல்ல மேலே ஏத்துருங்க.
பன்னீர் பன்னீர் அடிப்பா பன்னீர்.
பாய்
பன்னீர் வாசனை இது பல்லு கூட வளர்க்க மாட்டேன்றாரு.
தண்ணி நானாடா
ஐயா முதல்ல மேலே ஏத்துருங்க.
எர்றியே நானா பல்ல விட்டாங்க. அடி பாய், கிட்ட போய் பாரு.
ரொம்ப வாசனை ஐயா. ஐயா
தண்ணி குறி பாய்னாக்கா மஞ்சள் தூள் காலிக்கு போட்டே தரப்பா.
ஐயா முதல்ல மேலே ஏத்துருங்க. ஐயா யாரு நீங்க?
அம்மா
எதுக்கு ஐயா எதற்காக இங்க வந்தீங்க?
அம்மா, நல்ல நேரத்தில் ஓடி வந்து என் தாகத்தை தீர்த்த என் உத்தமியே, நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவருடைய பெயர் என்னம்மா?
ஐயா நானும் இதே நாட்டை சேர்ந்தவன் தாங்க ஐயா. நாங்க ஒரு சித்த வைத்தியர் குடும்பத்தினர். என்னுடைய பேரும் சுகந்தி.
அம்மா, நான் யார் தெரியுமா? எனக்கென்று நாடல்ல, ஊரில்ல, உறவில்ல, சொந்தமில்ல, பந்தமில்ல, ஒற்றார் ஒருவர் யாருமே இல்லம்மா. நான் ஒரு அனாதம்மா.
அப்படியா
சதிகார கூட்டலெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கால் ஒரு கையை முறித்து விட்டார்கள் அம்மா. என்னால நடக்க முடியாதம்மா, நடக்க முடியாதம்மா.
ஐயா? முதல்ல ஒரு இடத்துல நில்லுங்க.
ஐயோ வலிக்குதே
ஏய் காதுல பூ சொல்றேன் தனி காட்டுறா. ஐயா எங்க அண்ணனும் ஒரு சித்த வைத்தியர். அவரிடம் சென்று பச்சை மூலிகைகளை அரைத்து உங்க கை மீது கால் மீது கட்டு போட்டுனா சரியாயிடும். வாங்க போலாம்.
அம்மா. நீங்கள் சித்த வயது குடும்பத்தினரா?
ஆமாங்க,
மறைப்பதற்கு பச்சளையும் கொண்டு வந்து அரைச்சி கை மீது கால் மீது கட்டு போட்டால் மீண்டும் இந்த உலகத்தில் நான் நிம்மதியா நடப்பேனம்மா.
நிச்சயமா.
அம்மா,
ஜாட்டி எடுத்து பேலாசி.
என்னுடைய வாழ்க்கையில நடந்த கதை சொல்லிக்கொண்டே போகிறேன், கேட்டுக்கொண்டே வார்களம்மா.
சொல்லுங்க ஐயா.
அம்மா, வாடக்கார மண்ணெடுத்து உருவா செஞ்சு வச்சேன், ஓடத்தில தண்ணி வந்து என்ன மட்டும் பிரிச்சது என்ன ரோசாவே, பத்தினி யார் ரோசாவே.
அழுவாதீங்க ஐயா, நடங்க.
ஓடக்கர மண்ணெடுத்து உன்னிருவர் செய்தி வச்சு ஓடையில தண்ணி வந்து உன்னை மட்டும் ராசாவே ஏ ராசாவே.
நான் படித்தா பகல் கனவு வாயெல்லாம் ரத்த கண்ணீர்.
அழுவாதீங்க, அழுவாதீங்க ஐயா, பொறுமையா நடங்க, அழுவாதீங்க,
நான் பாடித்தான் பகல் கனவி வாயெல்லாம் ரத்த கண்ணீரே.
எடுத்து சொல்ல யார் இருக்காங்க? எடுத்து சொல்ல யார் வருவாங்க?
அழுவாதீங்க ஐயா,
எடுத்து சொல்ல யார் இருக்காங்க?
ஓடக்கர மண்ணெடுத்து
அம்மா
அழுவாதீங்க, பொறுமையா நடங்க,
உன்னிருவர் செய்து வச்சு ஓடையில தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரிச்சது ராசாமி உத்தமி ராசாமி.
மாலை பொருத்தோ பாக்கு வச்சு மாலை ரெண்டு வாங்கி வந்தேன்.
அழுவாதீங்க ஐயா,
மாலை பொருத்தோ பாக்கு வச்சு மாலை ரெண்டு வாங்கி வந்தேன். இந்த ஊரார் கண்ணு பிரிச்சது என்ன ஏ ரோசாவே?
அழுவாதீங்க
இந்த ஊரார் கண்ணு பிரிச்சது என்ன ரோசாவே?
ஓடக்கர மண்ணெடுத்து உன்னிருவர் செய்து வச்சு ஓடையில தண்ணி வந்து உன்னை மட்டும் பிரிச்சது ராசாமி பத்தினி ராசாமி.
அம்மா, எங்கம்மா இருக்கு உன்னுடைய குடிசை?
ஐயா.
என்னால நடக்கவே முடியலம்மா, நடக்க முடியலம்மா.
அமைதியா அமைதியா.
அம்மா,
சக்காலத்துக்கு வாயினா அடங்க மாட்டேங்குது ஐயா. ஐயா, வெளியே வந்து வந்து பாத்துங்கிற மோன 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 மோனன்னுக்கிறா போரு.
அவ வீட்டுக்காரர் பேசுறான், நீ பேசிக்கிய.
அதான் ஐயா, அதான் ஒரு குடிசை தெரியுது இல்ல, அதுக்கு பின்னாடி தான் என்னுடைய குடிசை. வாங்க ஐயா போலாம்.
ஓ, அதை தெரிஞ்ச தனங்க தூடு அத்தனா.
ஆமாங்க
சரி வா.
என்ன இது? என் தங்கை சுமத்தி சென்றார் கானகம். பச்சை தலைமுறையை படுத்தவரே நேரமோ கடந்து கொண்டே போகிறது, இன்னும் காணவில்லை. எதிர்பார்ப்போம் தங்கை வருகிறாள்.
அண்ணா
ரெக்கார்டு மட்டும் தான் அடிக்குது, வீடியோ இதுல.
சொல்லுண்ணா.
அனுதினம்தான் கானகம் போயிட்டு வரேன்.
ஆமாண்ணா.
எப்பவுமே இவ்வளவு நேரம் ஆனதே கிடையாது. இந்த மட்டும் எவ்வளவு நேரம் ஆச்சு?
அண்ணா, அந்த கானகத்து.
தங்கா, நீ போகும் நல்லா சந்தோஷமா தான் நம்ம போனேன்.
ஆமாண்ணா.
திரும்பி ஒரு முகமே வாடி இருக்கிறதே, என்னமா நடந்தது அது கானகத்துல?
அண்ணா, அந்த கானகத்துல ஒரு ஆடவரை பார்த்தனா.
தங்கா, ஏ பட்டாது கொடுக்கணும். எவ்வளவு தைரியம் உனக்கு?
என்னடா இப்படி அடிச்சிட்டீங்க?
நீ கானகம் போகும்போதே சொல்லி அனுப்பினேன், காலமோ கெட்டு போயிருக்கின்றது, எந்த ஒரு ஆர்டர் முகத்தை நீ பார்க்க கூடாதுன்னு. திரும்பி வந்து என்கிட்ட தைரியமா ஆர்டர் பார்த்துன்னு வர
அண்ணா, நான் எந்த ஒரு ஆடவர் முகத்தையுமே இன்னமும் பார்க்கல, சரிங்களா?
பார்த்தேன்னு சொன்னியே,
அண்ணா, நான் என்ன சொல்ல வர போறேன் தெரியுமா? இப்போ அவருக்கும் ஒரு கையோ ஒரு காலும் உடைஞ்சு போயிருக்குண்ணா.
சொல்லுமா. தங்கா,
அண்ணா, இப்ப நான் உன்னை அடிக்கிட்டேன்,
ஒரு கை கால் உடஞ்சிருந்த காலத்தை தனிமை விட்டுட்டு வந்துட்டேன்.
அது எப்படி நான் விட்டு வர முடியும்?
ஏ வந்திருக்காரா?
நம்ம குடிசைக்கு அழைச்சிட்டு வந்திருக்க.
ஆயிடுச்சுட்ட பார்க்கலாம்.
ஆமாண்ணா, ஒரு ஓரமா இருங்க
அம்மா, எட்டு மணி பூசேலே
ஐயா, வாங்க.
உன் இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சேலை பட்டம் கொடுத்ததே எனக்கு, இன்னும் பாதியில் நிற்கிறதே வழக்கி. காதல் பட்டம் கொடுத்ததே எனக்கு, பாதியில் நிற்கிறதே வழக்கி. ஆ
அழுவாதீங்க ஐயா.
எட்டு மடிப்பு சேலே, இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோழே, பட்டம் கொடுத்தது எனக்கு, இன்னும் பாதையில் நிற்கிறது வழக்கு.
அம்மா!
ஆசை மேல் வைத்ததற்கு அடித்த அடியும் வலிக்கலையே.
ஆசை உள்மேல் வச்சதற்கு அடுத்த அடியோ வலிக்கவில்லை.
நீயும் என்னை வெறுத்ததனால் எந்த நெஞ்சும் பொறுக்கலையே. எப்போதுதான் மாறுமோ காதல் கதை தீருமோ, எப்போதுதான் மாறுமோ காதல் கதை தீருமோ. அனல் வந்து அடிக்கிறடி, என் உள்ளோ துடிக்கிறடி, பூவான என் மனசோ பொன்னாகி போனதடி, பொன்னாகி போனதடி. ஆ
எட்டு மடிப்பு சேலே, இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு
சோழே
பட்டம் கொடுத்தது எனக்கு, இன்னும் பாதையில் நிற்கிறது வழக்கு. ஓட ஓட.
காதல் வந்த நாள் முதலா என்ன நானே மறந்து விட்டேன்.
காதல் வந்த நாள் முதலா என்ன நானே மறந்து விட்டேன்.
உனது விருப்பம் தெரியாமே மனச நானும் பறி கொடுத்தேன்.
அழ்வாதீங்க.
சிந்தை காட்டு போனதோ செத்த உடல் நாகிரி, சிந்தை காட்டு போனதோ செத்த உடல் நோகிரி.
செத்து உடல் நோகுதி
ஆத்தாடி மனுஷனுக்கு ஆகாது பொண்ணு வழக்கி, ஏத்தாத குத்து விளக்கி, சொத்தாக்கா யார் பொறுப்பி, சொத்தாக்கா யார்
ஏத்தாதே குத்து விளக்கி
காக்காயார் பொறுப்பு.
பொறுப்பி. ஆ
எட்டு மடிப்பு சேலே, இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோழே, பட்டம் கொடுத்தது எனக்கு, இன்னும் பாதையில் நிற்கிறது
அம்மா தங்கா, இந்த ஆடை அடிச்சுட்டு வந்துட்டியா?
அண்ணா அதோ அழைச்சிட்டு வந்திருக்கேன். அதோ பாருங்க, இவர் தான்.
இவர் தானா? நீ ஒரு புறமா நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆமாண்ணா. சரி, நான் அப்படியே ஆகட்டும்ண்ணா.
ஐயா வணக்கங்க.
ஐயா வணக்கம் வணக்கங்க வணக்கங்க.
பயங்கரமா நடிக்கிறமா அவன், உலக மகா நடிகை.
வித்தக்காரன்.
ஐயா, உங்களுக்கும் ஒரு கை கால் உடைஞ்சிருக்கின்றது.
ஆமாம் ஐயா.
நீங்கள் யார்? என் நாட்டை சேர்ந்தவர். எதற்காக அந்த கானகத்தின் வழியில் தனிமையில் வர வேண்டும் ஐயா?
ஐயா எனக்கென்று நாடில்ல, ஊரில்ல, உறவில்ல, சொந்தமில்ல, பந்தமில்ல, உற்றார் உறவு யாரும் இல்லை. நான் ஒரு அநாத பாவி ஐயா.
ஐயோ பாவம்,
சதிகார கூட்டல் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கால் ஒரு கையை முறித்து நாட்டை விட்டே கெடுத்து விட்டார்கள் ஐயா. என்னால நடக்க முடியவில்லை ஐயா, என்னால நடக்க முடியவில்லை ஐயா.
அழுவாதீங்க ஐயா, அழுவாதீங்க ஐயா.
ஏம்பா நீ ஒரு ஆள் தான் சொல்லுகிற, தான் சொல்லுமா அந்த குழந்தை சொல்லாதான்.
வாய் திறக்க
அது ஊமையா போச்சு.
குழந்தைங்க இப்பதான் வளர்த்துட்டு இருக்கிறேன், பாசமா வளர்த்துட்டு
இங்கெல்லாம் வாய் திறக்காது.
நான்
இருக்கேன்
குழந்தைக்கு ஐஸ் ஏம்பா
காலையில இருந்து சொல்லிட்டு தாங்க வந்த அழுவாதீங்கன்னு.
சங்க போட்டு காட்டுல சொல்லும்.
குழந்தைக்கு ஐஸ் எதுவும் வாங்கி கொடுத்தானே குழந்தை சாப்பிடுறான்.
ஐயா. அழுவாதீங்க.
ஜெகபடி காடு
நீங்கள் வர வேண்டிய இடத்திற்கு தான் சரியாக வந்திருக்கிறீர்கள்.
என்னங்க சொல்றீங்க
நானும் ஒரு சித்த வைத்தியர் தான் ஐயா.
ஐயா?
உங்க கை காலை நான் பரிசோதித்து பார்த்தேன். இதை குணப்படுத்த முடியுமா உடனே நான் சொல்றேங்க.
ஆகட்டும் ஐயா.
கொஞ்சம் வழி பொறுத்துக்கிறீங்களா?
ஐயா ஐயோ ஐயோ வலிக்குதே. எட்டுக்க மாட்டேனா சிட்டு நானா சுட்டுறா.
எத்தனை விட 501 தட்சிணா
ஐயா ஐயா வலிக்குதே அம்மா அம்மா.
ஏய், இவனுக்கு உண்மையாவே வலிக்குதா இல்லை வலிக்கிற மாதிரி நடிக்கிறானு எனக்கு தெரியல. உன் கை கால் உடச்சாங்களா அப்படி போய் கத்திருக்க மாட்டேன். நான் தொட்டு தானே பார்த்தேன்.
ஐயா வலிக்குதுயா.
சரி கொஞ்சம் பொறுத்துக்கோ, காலை பார்க்குறேன், கொஞ்சம் பொறுத்துக்கோ.
ஐயோ அம்மா அம்மா வலிக்குதே அம்மா அம்மா.
அண்ணா எழுந்திருங்கண்ணா, நீங்க ஏன்னா போய் வீசுறீங்க பாவம்.
ஏய், இவன் கை கால் உடச்சதால என் கை கால் உடச்சுவான் போலுக்குதே. இவனுக்கு ரெண்டு கை கால் உடச்சு அனுப்பிச்சுக்கணும் உன்னை.
அண்ணா வணக்கம்.
ஐயா வணக்கங்க. காலை உடச்சிட்டு இருப்பான் ஐயா எல்லாரும்.
நீ எங்க கட்டு கட்டு வாங்கிட்டு வந்த நேரம் உனக்கு 9 பேர் கட்டு கட்டியிருப்பேன்.
ஆமாங்க. என்ன 9? நான் இருந்தா 9 பேர் கட்டு கட்டுவேன்.
அதான் சொல்கிறேன்.
ஆனா என் கால் உடச்சா அவளுக்கு இன்னும் வயசு முழுமையா தெரியாது.
உன் தங்கச்சிக்கிறாள
கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிறாரு.
தெரியாதா?
தெரியாதுங்க
நான் இப்பதாங்க கத்துக்கிறேன்.
எல்லாமே கற்றுக் கொடு. நீ வார்த்தை இருக்காதுமா, நீ ஊமையாக இரு.
ஐயா.
வாய் தந்து சொல்லு விட்டு போய்.
ஆமாம் ஐயா, ஒரு கை ஒரு காலை யாரோ முடிச்சுட்டாங்க.
இவர் என்னங்க பண்றது? யாரும் உடச்சா அனுப்பிச்சுக்கிறாங்க.
இன்னொரு கை காலுக்குதுல வாத்தா அவனை ஓடி
நல்லா இருக்குது ஐயா. உடைக்க சொல்றீங்களா?
ஓடிங்க.
பார்த்தா பரிதாபமா இருக்குது.
அவனா பாவன்றா வேஷ குழவி.
ஏ ஐயா வேணாம்,
அம்மா தாய் அடக்கம் வேண்டா.
கை தவறி விழுந்து விட்டது ஐயா. மன்னித்து விடுங்க,
டேய், அப்ப நம்மள என்னால ஆடிங்கிறீங்க. கை தவறி விட்டுட்டேன், சரக்கு விட்டுட்டேன், சரக்கு விட்டுட்டேன். நான் அப்பா
மன்னித்து விடுங்கள் ஐயா. விழுந்து விட்டு தவறி விழுந்து.
மன்னிக்கிறேன் மன்னிக்கிறேன். இன்னும் ஓடிக்காத போட்டான்.
ஐயா நீங்கள் கவலையப்பட வேண்டாம்.
ஐயா என்னங்க சொல்றீங்க?
உங்களுக்கு லேசான எலும்பு முறிவு தான் ஏற்பட்டிருக்கிறது.
அப்படியா
எங்களிடம் பச்சளை தலை மூலிகை இருக்கு. அந்த மூலிகையை உங்கள் கை மீதும் கால் மீதும் வைத்து கட்டு போட்டால் நீங்கள் சீக்கிரமாக குணமாகி விடுவீர்கள்.
ஐயா?
எங்கள் குடிசை அருகாமையில் இருக்கின்றது. வருகிறீர்களா? போகலாம்.
ஆகட்டும் ஐயா, கை கொடுமா.
தங்கா அழைச்சிட்டு வா.
பொறுமையா அடிச்சுக்கலாம்.
வலிக்குதே அம்மா, அம்மா.
கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் ஐயா முடிஞ்சிச்சுங்க. கைக்கு கட்டுப்பாடு வருங்க ஐயா.
ஐயோ அம்மா, வலிக்குதே.
அவர் காலை பிடிமா, காலை பிடிமா, முடிஞ்சு போச்சுங்க, முடிஞ்சு போச்சு. ஓடிமா, ஓடி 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 ஓடி. ஐயா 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 ஓடி வாமா.
வாமா என்ன?
அண்ணா வலியால ரொம்பவே கத்துறாருண்ணா.
எப்படி குழந்தை போல கத்துறாரு பாத்தியா? அம்மா, அவர் கை கால் எலும்பு நல்லா முறிக்கப்பட்டிருக்கிறார்கள் அம்மா.
ஆமாண்ணா.
அவர் கை காலை நல்லா நேராக்கி மூங்கில் கட்டு வச்சு கட்டுனால வலி தாங்க முடியாது கத்துறாரு. தங்கா, நல்ல முறையில் அவருக்கு சிகிச்சை அளிச்சு கட்டு போட்டு முடிஞ்சாச்சுமா.
அண்ணா. ஆமா.
நீங்க நம்மளுக்கு என்ன வேலை இருக்கின்றது?
என்ன வேலைண்ணா?
நானும் ஊர் ஊரா சென்று வைத்தியம் பார்த்துட்டு வர போறேன்.
போக போறீங்க?
நான் போயிட்டு திரும்பி வர்றதுக்கு ஒரு 10-15 நாட்களும் ஆகிவிடும் அம்மா.
அதனால
நான் திரும்பி வர வரைக்கும் அந்த ஆடவரை நீ தான் நடக்க வச்சு பார்க்கணும்.
நீங்க திரும்பி வர வரைக்கும் அந்த ஆடவரை டேய் வாங்க. அண்ணா, ஒரு பெண்ணாடவளை வீட்டை விட்டு கூட ஒரு ஆடவரை விட்டு போறேன்னு சொல்றீங்களே, இது நியாயமா?
நீ சொல்லுது உண்மைதான் தங்கா. ஒரு பெண்மை தனிமையில் இருக்கும்போது ஆடவர் தனியா விட்டுட்டு போறியே, நியாயமானு கேட்கிறேன்.
ஆமா.
அம்மா, நம்மளுடைய கடமை அது. எந்த ஒரு நோயாளியும் நம்ம தேடி வந்துட்டா அவங்கள குணப்படுத்தா நம்ம திரும்பி அனுப்பணும். அது நம்ம வழக்கம் தானே.
சரி, அப்படியே ஆகட்டும்ண்ணா.
அந்த ஆடவர் நம்ம நம்பி வந்திருக்கிறாரு, அவரை குணப்படுத்தி அனுப்புறது நம்மளுடைய கடமை தானம்மா.
ஆமாண்ணா.
அது மட்டும் கிடையாதும்மா, நானும் உன்னுடைய வீட்டிலே இருந்துட்டா நம்மளுக்கு சாப்பாடு கூட வழி இல்லாத போயிடும்.
ஆமாண்ணா.
நானும் ஊர் ஊரா சென்று வைத்தியம் பார்த்துட்டு வந்தாதான் வரக்கூடிய 5-10 உதவி நம்ம சாப்பாடு சாப்பிட முடித்தாங்க.
ஆமா.
அண்ணன் சொல்ல கேளு, நான் எவ்வளவு சீக்கிரம் வர முடியும் அவ்வளவு சீக்கிரம் கண்டிப்பா வந்துடுறேம்மா.
சரி, கண்டிப்பா கேக்குறேண்ணா. சீக்கிரமா வந்துடணும்ண்ணா.
தங்கம்மா, சுகந்தி, நம்மதோ சின்ன குடிசை வீடு தான் இருப்பது, ஒரே ஒரு ரூமு தான் இருக்கு.
அண்ணா சொல்லுங்கண்ணா. ஆமா, ஒரே ஒரு ரூம் தான்.
அது என்ன சொல்ல வரேன்னா, நீ கீழே படுத்துக்கோ, அவர் மேல படுத்துக்கிட்டோம்.
என்ன சொல்ல வரீங்க? நான் கீழே படுத்துக்கிறேன். டேய்,
என்னம்மா கோவம், அடிக்கடி கோவப்படுற?
நல்லாலே அடி போற மாதிரி இப்போ மண்டை மேலேயே.
ஏன் அவ்வளவு கோவப்படுற?
அண்ணா என்னண்ணா சொல்றீங்க? கீழே நான் படுத்துட்டு மேல அவர் படுத்துக்கிட்டா?
தவறா நினைக்காதம்மா. நம்ம குடிசையில ஒரே ஒரு கட்டில் இருக்கு.
ஆமா,
கட்டில கீழே நீ படுத்துக்க, கட்டில மேல இந்த ஆடவரை படுக்க வைன்னு சொல்ல வரேன்.
நான் படுத்துக்கிறேன். அப்படி தெளிவா சொல்லுங்கடா.
கை கால் உடஞ்சிருல, பார்த்து பத்திரமா பார்த்துக்க.
அண்ணா நான் கண்டிப்பா சாப்பிடுறேன், நீங்க சாப்பிடுங்க.
நீ வேலைக்கு சாப்பிடுன
எல்சிட போறீங்க.
உஷாராருமா, பத்திரம்.
நான் உன் தங்கச்சி அவரை நடக்க வச்சு காட்டுறேன். போயிட்டு வாங்கண்ணா.
பாய்.
அம்மா, ஆண்டிக்காலே காரு குயிலே காதல் ஒரு கடமடி.
ஐயா.
கட் பண்ணி போடலாம்.